வணக்கம் நண்பர்களே. இயற்கையின் மடியில் அமைந்துள்ள நமது உலகில் பல அதிசயங்கள் ஒளிந்திருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் தனது கம்பீரமான தோற்றத்தாலும் வசீகரிக்கும் மலர்களாலும் நம்மை வியப்பில் ஆழ்த்தும் கொண்டல் மரம். ஆம், இன்று நாம் கொண்டல் மரம் மற்றும் அதன் அழகிய பூக்களைப் பற்றி ஒரு சுவாரஸ்யமான பயணத்தை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த மரம் வெறும் தாவரமல்ல, இது ஒரு கதை சொல்லி பல நூற்றாண்டுகளின் ரகசியங்களை தன்னுள்ளே புதைத்து வைத்திருக்கும் ஒரு அமைதியான சாட்சி. கொண்டல் மரத்தின் தோற்றம் மற்றும் வாழ்விடம். கொண்டல் மரம் அறிவியல் பூர்வமாக ஸ்டர்குலியா ஃபேட்டிடா என்று அழைக்கப்படுகிறது. இதன் பெயரில் இருக்கும் ஃபொய்டிடா என்பது இதன் பூக்களிலிருந்து வெளிப்படும் சற்று வித்தியாசமான வாசனையை குறிக்கிறது. ஆனால் அந்த வாசனையை தாண்டி இந்த மரம் அள்ளித்தரும் அழகு ஏராளம். வெப்பமண்டல ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில், குறிப்பாக இலங்கையின் காடுகளில் பரவலாக காணப்படும் இந்த மரம் கடற்கரை ஓரங்களிலும் தாழ்வான வெப்பமண்டல காடுகளிலும் செழித்து வளரும். இதன் கம்பீரமான உயரம் சுமார் 20 முதல் 35 மீட்டர் வரை எட்டும். தடினமாகவும் நேராகவும் வளரும் இதன் தண்டு சாம்பல் நிற பட்டையுடன் காணப்படும். இது பார்ப்பதற்கு ஒரு பண்டைய மன்னனைப் போல் கம்பீரமாக நிற்கும் ஒரு காட்சியை அளிக்கிறது. கொண்டல் மரத்தின் இலைகள் மற்றும் பழங்கள். கொண்டல் மரத்தின் இலைகள் இதன் அழகியலுக்கு மேலும் அழகு சேர்க்கின்றன. அடர் பச்சை நிறத்தில் விரல்கள் போல் பல பிரிவுகளுடன் கூடிய இதன் இலைகள் ஒரு பெரிய குடையைப் போல மரத்தின் உச்சியில் பரவி நிற்கும். கோடை காலத்தின் இறுதியில், குறிப்பாக பிப்ரவரி முதல் ஏப்ரல் மாதங்களில் இந்த மரம் தனது இலைகளை உதிர்த்து ஒரு புதிய பிறப்பிற்காக தயாராகும். இதன் மிகவும் தனித்துவமான அம்சங்களில் ஒன்று இதன் பழங்கள். இவை சுமார் 10 முதல் 15 வரை சென்டிமீட்டர் நீளமுள்ள அடர் சிவப்பு நிறத்திலோ அல்லது பழுப்பு நிறத்திலோ காணப்படும் பெரிய சதைப்பற்றுள்ள காய்கள். காய்கள் முதிர்ச்சியடையும் போது அவை இரண்டாக பிளந்து உள்ளே உள்ள கருப்பு நிற விதைகளை வெளிப்படுத்தும். இந்த விதைகள் உண்ணக்கூடியவை. இவை வறுக்கப்பட்டு சிற்றுண்டியாகவும் சில சமயங்களில் மருத்துவ குணங்களுக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் பழங்கள் பறவைகள் மற்றும் சில விலங்குகளுக்கு ஒரு முக்கிய உணவு ஆதாரமாகவும் விளங்குகின்றன. கொண்டல் பூக்களின் தனித்துவம். இப்போது கொண்டல் மரத்தின் மிகவும் வசீகரமான பகுதிக்கு வருவோம். அதன் பூக்கள். கொண்டல் பூக்கள் மரத்தில் இலைகள் இல்லாத சமயத்தில் பூக்கும் ஒரு அற்புதம். ஜனவரி முதல் மார்ச் வரையிலான மாதங்களில் இலைகள் உதிர்ந்த மரக்கிளைகள் முழுவதும் சிறிய மணிவடிவ பூக்கள் கொத்து கொத்தாக பூத்து குலுங்கும். இந்த பூக்களின் நிறம் வெளிர் மஞ்சள் கலந்த ஆரஞ்சு நிறத்தில் இருந்து அடர் சிவப்பு நிறம் வரை வேறுபடும். பூக்களின் உட்புறத்தில் மென்மையான சிவப்பு நிற புள்ளிகள் காணப்படும். இது அவற்றின் அழகை மேலும் எடுத்துக்காட்டும். இந்த பூக்களின் மற்றொரு தனித்துவமான அம்சம் அதன் வாசனைதான்.
ஆம், இதன் பெயர் குறிப்பிடுவது போல இவை சற்று வித்தியாசமான, சிலருக்கு விரும்பத்தகாத வாசனையை வெளியிடும். இந்த வாசனை மகரந்தச் சேர்க்கைக்கு உதவும் பூச்சிகளை, குறிப்பாக ஈக்களை ஈர்ப்பதற்காகவே உள்ளது. இயற்கையின் படைப்பில் எவ்வளவு நுணுக்கம் பாருங்கள். சிலருக்கு இந்த வாசனை வினோதமாக தோன்றினாலும் இந்த பூக்கள் அள்ளித்தரும் வண்ணக்கோலம் பார்ப்பவர் கண்களுக்கு ஒரு விருந்தாகும். இலைகள் இல்லாத மரத்தில் சிகப்பு நிற தீப்பந்தங்கள் போல் பூக்கள் பூத்து குலுங்கும் காட்சி மனதை மயக்கும் ஒரு அனுபவம். பயன்கள் மற்றும் முக்கியத்துவம். கொண்டல் மரம் வெறும் அழகுக்காக மட்டுமல்லாமல் பல வழிகளிலும் மனித குலத்திற்கு பயனளிக்கிறது. இதன் மரக்கட்டை லேசானது மற்றும் நீடித்து உழைக்கக்கூடியது. இதனால் இது படகுகள், தீப்பெட்டிகள், பொம்மைகள் மற்றும் பிற மரப்பொருட்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதன் விதைகளிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுகிறது. இது சில பகுதிகளில் பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. சுற்றுச்சூழல் ரீதியாகவும் கொண்டல் மரம் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது மண்ணரிப்பை தடுக்கவும் வறண்ட நிலங்களில் நிழல் தரவும் உதவுகிறது. மேலும் இதன் பூக்கள் மற்றும் பழங்கள் உள்ளூர் விலங்கினங்களுக்கு உணவு மற்றும் வாழ்விடத்தை வழங்குகின்றன. கொண்டல் மரம் அதன் கம்பீரமான தோற்றத்தாலும் தனித்துவமான பூக்களாலும் இயற்கையின் அற்புதங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இதன் சற்று வித்தியாசமான வாசனையை கடந்து அதன் அழகையும் அது சுற்றுச்சூழலுக்கு அளிக்கும் பங்களிப்பையும் நாம் புரிந்து கொள்ளும்போது இந்த மரத்தின் மீதான நம் வியப்பு அதிகரிக்கிறது. அடுத்த முறை நீங்கள் ஒரு கொண்டல் மரத்தை கடந்து செல்லும்போது அதன் நிசப்தமான கதைகளையும் அது அள்ளித்தரும் அழகையும் ரசிக்கத் தவறாதீர்கள். நன்றி நண்பர்களே. கொண்டல் மரம் பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு தனித்துவமான காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
La da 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 da. Ba da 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 da.